அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் அடுத்த 14 நாட்களில் நடக்க இருப்பதை யாராலும் தவிர்க்க இயலாது. இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள், சூரிய பயிற்சி, சுக்கிர பயிற்சி, புதன் பயிற்சி, சந்திர பயிற்சி என அடுத்தடுத்து கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதிலும் 12 ஆண்டுகளுக்கு பிறகு சப்தமஸ்தானத்தில் முக்கூட்டு கிரகங்களுடன் இணைந்து குருவும் சஞ்சரிக்க போகிறார். இதன் காரணமாக பல அதிரடியான மாற்றங்களை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெறுவதற்கான யோகம் மிக வலுவாக உருவாகிறது. ஏனென்றால் சப்தமஸ்தானமாகிய 7ஆம் இடத்தில் மிக வலுவாக குரு சஞ்சரிக்கிறார். முழு குரு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அதீத பலத்துடன் சப்தமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான கடன் சார்ந்த தொல்லைகள் உட்பட பல சிரமங்கள் விலகி குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைக்கும். லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் உண்டு. ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்மராசியில் அதீதமாக கிடைக்கிறது. அதிலும் சப்தம பார்வை ஜென்மராசியில் பதியக்கூடிய இந்த வேளையில் எந்த பணியை கையில் எடுத்தாலும் அவற்றில் சிக்கல் சிரமம் இல்லாமல் கனகச்சிதமாகவும் வெற்றிகரமாகவும் முடிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு. பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் சுபிட்சமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது என்பதை தெள்ளத் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். கணவன் மனைவிக்கு இடையே பரஸ்பர அன்பும் ஒற்றுமையும் பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான மன வருத்தங்கள் நிச்சயமாக விலகும். சுபம் சார்ந்த பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் நிச்சயமாக இல்லத்தில் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. குடும்பத்தில் பெரிய அளவிற்கான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவு. ஏனென்றால் சப்தம ஸ்தானத்தில் குரு மட்டுமல்ல, 14ஆம் தேதி முதல் அவருடன் இணைந்து சூரியனும் சஞ்சரிக்க போகிறார். முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்ச நிவர்த்தி பெற்று சப்தமஸ்தானத்திற்குள் வருவது ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். வீட்டிற்கு தேவையான வசதிகளை மேம்படுத்துவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது மாதுர்காரகனான சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார். எனவே திட்டமிட்டபடி எந்த பணியாக இருந்தாலும் அவற்றில் தொய்வு இல்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மற்ற ராசிக்காரர்களை விட சப்தமஸ்தானம் மிகவும் வலுவுள்ளதாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் 4 கிரகநிலைகள் இந்த இடத்தில் இணைந்து ஜென்ம ராசியை வலுவாக பார்க்க போகின்றன. எனவே பல அதிரடியான மாற்றம் இதுவரை இல்லாத அளவிற்கு 31/5/2024 முடிவதற்குள் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. உத்தியோகம் தொழில்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சனி சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 3 மற்றும் 4ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சகாயாதிபதியும் சுகாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி மிக வலுவாக நான்கில் இருப்பது பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி போன்ற பாதிப்புகளை விட அர்த்தாஷ்டக சனியாக இருக்கக்கூடிய சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கும் போது சிரமங்கள் நிச்சயமாக குறையும். எனவே உத்தியோக ரீதியாக பணிச்சுமை அதிகரித்தாலும் பொறுப்புகள் அதிகரித்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணி சார்ந்த மகிழ்ச்சியும் மனநிறைவும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல விஷயங்கள் மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. திருப்திகரமான சூழ்நிலை பல்வேறு வகையில சந்தித்து வந்த தடைகளை விலக்குகிறது. தற்காலிக பணி நிரந்தரமாக மாறுவதற்கான யோகமும் தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் நிச்சயமாக கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக சுகஸ்தானத்தில் சனி வீற்றிருப்பதால் அலைச்சல் சற்று அதிகமாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் லாபம் ஒரே சீராக அமையும். ஏனென்றால் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் மிக வலுவாக குரு ஜென்ம ராசியை பார்க்கிறார். சப்தமஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபிவிருத்தி காணக்கூடிய யோகம் உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகள், கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் போன்றவை விலகி மன அமைதியும் நிறைவும் பெறுவதற்கான யோகம் தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிகவும் வலுவாக கிடைக்கப் போகிறது. பல்வேறு வகையில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக விலகி நல்ல முன்னேற்றத்தை வலுவாக பெறுவதற்கான யோகம் இந்த 14 நாட்களில் கிடைப்பதற்கான வாய்ப்பு தொழில்துறை, வியாபாரத்துறையில் மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாக ஒரு படி மேலே கிடைக்கும் என்று சொல்லலாம். ஏனென்றால் குரு சப்தமத்திலும் சனி நான்கிலும் இருப்பது மட்டுமல்லாது பல கிரகநிலைகள் சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது ஜென்மராசியை பார்க்க போகின்றன. ஏனென்றால் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக ஆறில் முற்பகுதியிலும் ஏழில் பகுதியிலும் ஆட்சி பலம் பெற்று வலுவாக குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவது சப்தமஸ்தானம் என்பதால் கலைத்துறையில் அடுக்கடுக்காக புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் உங்களுடைய முயற்சிக்கு நல்ல பலன் நிறைந்து கிடைக்குங்க. புதிதாக கலைத்துறை ரீதியான பணிகளை மேற்கொள்வதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்க போகிறது. 12 ஆண்டுகளுக்கு பிறகு சப்தமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனுடன் குரு இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே மிக பெரிய அளவில் கலைத்துறையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சனியும் பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் நிச்சயமாக இல்லை. எனவே இந்த தருணத்தில் கலைத்துறையில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புகழின் உச்சத்தையே அடைவதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான குழப்பங்கள், தடைகள் விலகும். இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது என்றே சொல்லிவிடலாம்.
ஏனென்றால் அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டதை விட மிக சிறப்பான முன்னேற்றத்தை, அதிரடியான வளர்ச்சியை பெறுவதற்கான யோகம் உண்டு. வியக்கத்தக்க வகையில மிக பெரிய அளவில் அதிரடியான மாற்றம் இதுவரை இல்லாத அளவிற்கு சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. போட்டிகள், பொறாமைகள் அதிகரித்தாலும் அவை அனைத்தையும் சமாளித்து வெற்றியை பெறக்கூடிய யோகம் முதன்மையாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை சப்தமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் 6இல் முற்பகுதியிலும் 7இல் சப்தமஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே கல்வியில் சிறந்த முன்னேற்றம் உண்டு. உங்களது விருப்பத்தின்படி தனித்திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாய் மிக வலுவாக இந்த தருணத்தில் ராகுவுடன் இணைந்து மிக வலுவாக பஞ்சமஸ்தானமாகிய 5இல் வீற்றிருக்கிறாருங்க. மிக விரைவில் அவர் 6இல் ஆட்சி பலம் பெறப்போகிறார். இதுவும் அதிரடியான வளர்ச்சியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் முக்கூட்டு கிரகங்கள் இணைந்து குருவுடன் சப்தமஸ்தானத்திலும் பஞ்சமஸ்தானத்தில் ராசியின் அதிபதியும் இருப்பது, மோட்சக்காரகரான கேது லாபஸ்தானத்தில் இருப்பது அனைத்து பின்னடைவுகளையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. புதிய நிலம் வாங்குவதற்கான சூழ்நிலையும் கிடைக்கும். கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி காணக்கூடிய யோகம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டபடி அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டு. பெண்மணிகளுக்கு சப்தமஸ்தானத்தை குரு மற்றும் சுக்கிரன் வலுப்படுத்துவதால் நீண்ட நாட்களாக தடைபட்டிருந்த சுப நிகழ்வை சந்திப்பதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் பெண்மணிகளுக்கு இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு. சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார். எனவே மிக சிறப்பான முன்னேற்றம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் கிடைக்கப் போகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில், குறிப்பாக எதிர்வரக்கூடிய இந்த 2 வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்வதால் பல சிக்கல்கள் விலகி வாழ்வில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிட்டும்.